Hello friends, welcome to our channel Aha wow M M T V.
நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
Hello, welcome friends, welcome to our channel Aha wow M M T V. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்? தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் போற வழியில, திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூர் போற வழியில செய்துங்கநல்லூர். இந்த செய்துங்கநல்லூர்ல பேபி ஹன்சிகா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பேபி ஹன்சிகா வந்து பல திறமைகளை தனக்குள்ள ஒளிச்சு வச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்னென்ன திறமைகள் அவங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கறத அவங்ககிட்ட ஒண்ணு ஒண்ணா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்க செய்கை வீர தமிழச்சி அப்படின்ட்டு இந்த இந்த ஏரியால உள்ள மக்களால பெருமையா அழைக்கப்படுறாங்க. அவங்ககிட்ட என்ன அப்படிங்கறத கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்மா,
ஆ வணக்கம் sir.
First welcome.
Okay, thank you.
உங்க பேரு?
ஆர் ஹன்ஷிகா,
என்ன படிக்கிறீங்க?
fifth standard,
எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
Loyola Convent Primary School.
Okay, நீங்க திருநெல்வேலியில இருந்து திருநெல்வேலி வரைக்கும் போய் படிச்சுட்டு வர்றீங்க, அப்படிதானா? ஆஹ் அது ஒரு தூரமா இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்,
தூரமா தான் இருக்கு. அப்ப எப்படி நீங்க எத்- எந்த வயசுல இருந்து அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கீங்க?
நான் எல்கேஜில இருந்து அங்கே தான் படிச்சுட்டு இருக்கேன்.
தூரம் ஒரு பெருசா தெரியல, அப்படிதானே?
ஆஹா, நான் வேன்ல தான் போவேன், அதனால எனக்கு தெரியாது.
பெருசா தெரியல. ஓகே, இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க பேச போறீங்க, அப்படிதானே?
ம்.
அஹ் உங்களுக்கு பிடிச்ச ஸ்பீச் ஒண்ணு இருக்கும்ல, அத யார பத்தி பேச போறீங்க?
வேலு நாச்சியார்.
அஹ் பேசுங்க பார்க்கலாம்.
தடைகள் பல வந்தாலும் அதை கண்டு அஞ்சாமல் துணிந்து நின்ற பெண்ணியத்தின் பெருமை தமிழகத்தின் அடையாளம். எட்டிவிடும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை என்று வரம் கொண்ட கரங்களால் நிலைகுலை வைத்த இந்தியாவின் முதல் வீர பெண்மணி நான் தான் வீரமங்கை வேலு நாச்சியார்.
Super super super. உங்களுக்கு செய்கை வீர தமிழச்சி அப்படின்ட்டு இங்க உள்ள மக்கள் எல்லாம் பெருமையா கூப்பிடுறாங்க. இந்த பேர் எப்படி வந்துச்சு? யார் இந்த பேர் உங்களுக்கு வைத்தது?
ஆஹ் எங்க தெருவுல உள்ளவங்க தான். அது எங்க ஸ்கூல்ல எல்லாம் மேம் வந்து அப்படிதான் கூப்பிடுவாங்க என்னைய. நான் வந்து தேர்ட்ல வந்து வேலு நாச்சியார் கிட்ட போட்டுருந்தேன். அதுல வந்து நல்லா பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் மேம் வந்து என்னைய வேலு நாச்சியார் தான் கூப்பிடுவாங்க.
Super super super. இப்போ எந்த ஸ்டாண்டர்ட்மா படிக்கிறீங்க?
இப்ப வந்து நான் ஃபிஃப்த் படிக்கிறேன்.
ஃபிஃப்த் படிக்கிறீங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே இந்த பட்டம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. Super super. என் அந்த சப்ஜெக்ட் எடுத்தாங்களே அந்த மேடம், உங்களுக்கு பேர் வைத்தவங்க, அவங்க பேர் என்ன? என்ன சப்ஜெக்ட் எடுத்தாங்க?
அவங்க பேர் வந்து கலா மிஸ். அவங்க வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் எடுத்தாங்க.
ஸ்போக்கன் இங்கிலீஷ் எடுத்தாங்க. Super super. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஏறி இருப்பீங்க இல்லையா? எங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஏறினீங்க? என்ன நீங்க அ- அதுல பேசுனீங்க? அல்லது பேசுனதா இருக்கட்டும், பாடினதா இருக்கட்டும், அந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ணீங்க?
நான் வந்து ஏதோ ஒரு போட்டி, பேச்சு போட்டிக்கு வந்து நான் பேசினேன். அதுதான் ஃபர்ஸ்ட். அடுத்து வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து வீடியோ போட தொடங்கினேன்.
Wow, super super. கிறிஸ்மஸ்க்கு வீடியோ போட தொடங்குனீங்க அப்படிதானே? என்ன மாதிரி வீடியோஸ் போட்டீங்க?
அதுல வந்து நிறைய பேசுற மாதிரி இந்த ஷார்ட்ஸ்ல அந்த மாதிரி போட்டோம்.
அதை பத்தி கொஞ்சம் பேசி காட்டுங்களேன்.
இதை பத்தி
இல்ல, கிறிஸ்மஸ் வீடியோ போட்டீங்க இல்லையா, அதுல என்ன வீடியோ போட்டீங்க, எதை பேசுனீங்க? கிறிஸ்மஸ் பத்தி பேசிருக்கீங்க.
அது பேசல.
ஆ.
அதுல வந்து ஃபர்ஸ்ட் நாங்க வந்து ஒரு ரீல்ஸ் எடுத்தோம். அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நாங்க பேச தொடங்கினோம்.
வீடியோ எங்க போட்டீங்க?
எங்க கிராண்ட் மதர் வீட்டுல.
இல்ல, இந்த வீடியோ வந்து வே- ஏதாவது வேற ஏதாவது இடத்துல நீங்க பப்ளிசிட்டி பண்ணீங்களா?
ஆமா, யூடியூப்ல.
யூடியூப்ல. வாவ், யார் யூடியூப் வச்சிருக்காங்க?
நான் சேனல் வச்சிருக்கேன், யூடியூப் சேனல்.
யூடியூப் சேனல் நீங்க வச்சிருக்கீங்க. வாவ், மக்களே பாருங்க, பாப்பா பாருங்க, டென் ஏஜ் கூட ஆகல, இவ்வளவு சாதனைகள் பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. உங்க யூடியூப் சேனல் பேரு?
செய்கை வீர தமிழச்சி.
செய்கை வீர தமிழச்சி சேனல் பேரே அதுதான். Wow, super super super. அடுத்து உங்களுக்கு பிடித்த தலைவர்கள் பத்தி, யார் யார் தலைவர்கள் தெரியும் அவர்களை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
நேரு பத்தி தெரியும்,
ஆ பேசு.
காமராஜர்,
ஆ ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசலாமா நம்ம நண்பர்களுக்காக? ஆ ஃபர்ஸ்ட் யாரை பத்தி பேச போறீங்க?
முத்துராமலிங்கம் தேவரையா.
ஆ பேசு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் நாள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் கிராமத்தைச் சேர்ந்த உக்கிரபாண்டி தேவர் ஐயா அவர்களுக்கும் இந்திராணி அம்மையார் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். இவர் இந்து தாயின் வயிற்றில் பிறந்து முஸ்லிம் தாயின் மடியில் தவழ்ந்து கிறிஸ்தவர் தாயின் அரவணைப்பில் கல்வி கற்றவர் நம் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். நமக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அது எப்படிப்பட்ட வரலாறு என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மறவர் குணம் என்னவென்றால் மானம்தானே வேட்டி சட்டை, மற்றது எல்லாம் வாழமட்டை. மானம் காக்க வீரம் வேணுமடா, சோழ கூடு கேட்டு வந்தா சோறு போட்டு விசிறிவிடும் ஈரம் தானே எங்க வம்சமடா. ஈரமும் வீரமும் கொண்ட வம்சம் நம் மறவர் குல வம்சம். இந்திய தேசத்திற்காக பாடுபட்ட ராஜ வம்சம் நம் மறவர் குல வம்சம். அதற்காகத்தான் நாம் நேதாஜி ஐயா அவர்கள் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை மாதிரி பத்து இளைஞர்கள் என்னிடம் இருந்தால் இந்த தேசத்தையே புதிய தேசமாகவும் வலிமை நிறைந்த தேசமாகவும் என்னால் மாற்றி காட்ட முடியும் என்று கூறினார். அப்படிப்பட்ட முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி உங்கள் குழந்தைகளிடம் கற்றுக் கொடுங்கள். தன்னுடைய பதினெட்டாம் வயதிலேயே குஸ்தி, மெய்ப்பாடம், புனர்கட்டு, மூச்சு பயிற்சி, கட்டு வரிசை, குத்து வரிசை, அடிவரிசை, பிடிவரிசை, சிலம்பம், மட்போர், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல், வறுமக்கலை, வாள்வீச்சு, சுழல்பட்டா, சோதிடம், வானசாஸ்திரம், வைத்தியம் போன்ற எண்ணற்ற கலைகளில் சிறந்து விளங்கினார். அப்படி கற்ற ஒழுக்கமான கண்ணியத்தில் உயர்நிலையில் இருக்கும் ஒரு மாபெரும் மனிதர் நம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். உலக வரலாறு உலக வரலாறு என்று சொல்கிறோமே, அப்படி உலக வரலாறு என்றால் இந்த உலகிற்கு வந்துவிட்டு போனவர்களின் வரலாறு இல்லை, தன்னையே தந்துவிட்டு போனவர்களின் வரலாறு தான் உலக வரலாறு. அப்படி தன்னையே தந்த ஒரு மாபெரும் தியாகி நம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். பசும்பொன் என்றால் அவர் பிறந்த ஊர் மட்டுமல்ல, செம்பு கூட கலக்காத சுத்தமான தங்கம் என்ற அர்த்தம். அது பசும்பொன் தங்கத்தையும் சொல்லலாம், தேவர் சிங்கத்தையும் சொல்லலாம். நம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் திருச்செந்தூரில் உள்ள முருகரை நேரில் தரிசித்தவர். அவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாள். அதற்காகத்தான் நாம் ஜெயந்தி கொண்டாடுகிறோம். மறவர் என்றால் வீரம் என்று பொருள், மறவர் என்றால் வீரம் என்று பொருள். இந்த வீரம் என்றும் உங்கள் நிலையில் நிலைத்திருக்கட்டும் என்று கூறி முறுக்கிவிட்ட முறுக்கு மீசையும் கர்வ பார்வையும் உரக்க சொல்கிறது நீங்கள் மறவர் என்று. எனக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super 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 super. என்ன ஒரு வீரமான பேச்சு பாருங்க. நம்ம அந்த ஸ்பீச் கேட்கும் போதே நமக்குள்ளே ஒரு வீரம் வருது. நீங்க இந்த பேசுறீங்களே, அவ்வளவு அழகா பேசுறீங்க. இந்த பேசுறதுக்கு இப்படிதான் பேசணும். சிலர் பேசுனா புரியும், ஆனா ரொம்ப நேரம் கேட்க முடியாது. ஆஹ் சிலர் பேசுனா எவ்வளவு நேரம்னாலும் கேட்கலாம். அதுல ஒரு ஆழமான கருத்துக்கள் இருக்கும், அதுல நிறைய விஷயங்கள் இருக்கும். அவங்களோட ஸ்பீச் வந்து ஆஹ் அவ்வளவு இனிமையா இருக்கும். சோ உங்களோட ஸ்பீச் கூட அதுல ஆழமான கருத்துக்கள் நிறைய இருந்தது. அந்த ஸ்பீச்சோட அந்த விதமே வந்து ஒரு பெரிய பத்து வருட காலம் ஸ்பீச் பேராசிரியரா இருக்கிறவங்க பேசுறவங்க அவங்கள போல உள்ள ஸ்பீச் மாதிரி உங்களோட ஸ்பீச் இருந்தது. Hands off. இந்த ஸ்பீச் யார் கத்து கொடுத்தாங்க? இப்படிதான் பேசணும்னு சொல்லி உங்களுக்கு யாரு கத்து கொடுத்தது?
என்னோட அம்மா.
என்ன மாதிரி கத்து கொடுத்தாங்க அவங்க?
நீ வந்து பேசுறது வந்து தெளிவா பேசணும், அப்பதான் மத்தவங்க வந்து கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க.
இவ்வளவு நீங்க பேசுறீங்கல்ல, எப்படி இதை மெமரைஸ் பண்றீங்க? நீங்க எழுதி பாக்குறீங்களா அல்லது திரும்ப திரும்ப சொல்லி பாக்குறீங்களா? இதை எப்படி மெமரைஸ் பண்றீங்க?
ஆஹ் நான் எந்த இது வந்தாலுமே அம்மா வந்து ஒரு நோட் வச்சிருப்பாங்க, அதுல வந்து எழுதி கொடுப்பாங்க. அதை வச்சு நான் படிப்பேன். படிச்சு ரெண்டு நாளுக்குள்ளேயே நான் அதை வந்து சொல்லிடுவேன்.
ஒரு தடவை படிச்சா உங்களுக்கு போதுமா, இல்ல ரெண்டு மூணு தடவை படிக்கிறீங்களா அல்லது எழுதி பாக்குறீங்களா?
எழுதிலாம் பார்க்க மாட்டேன், ஒரு ரெண்டு தடவை மட்டும் ரீட் பண்ணி பார்ப்பேன், அது மனப்பாடமாயிடும்.
அதுக்கப்புறம் எப்ப கேட்டாலும் அதை பத்தி பேசிடுவீங்க.
அதை வந்து நான் வந்து மை அது மைண்டுக்குள்ள சொல்லிட்டே இருப்பேன், அது அப்படியே மெமரி ஆயிரும்.
Super super.
உங்களை மாதிரி குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க, அப்படிதானே? அப்போ அவங்க படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி படிக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் கொடுங்க பார்க்கலாம். இப்படி படிச்சா இதை மெமரிஸ்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
அதை வந்து ரெண்டு தடவை நம்ம வாசிச்சு பார்த்துட்டு என்ன பண்ணாலும் அதை வந்து நம்ம சொல் மனசுல சொல்லிட்டே இருந்துக்கணும். அது வந்து எனக்கு அது மெமரி ஆயிரும். அது மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல.
சில குழந்தைங்க புரியாம மெமரைஸ் பண்றாங்கல்ல, புரியாம ஒரு விஷயத்த படிக்கலாமா? நம்ம
அது
புரியாம படிக்க கூடாது தானே, புரிஞ்சுதானே படிக்கணும், அப்படிதானே?
ஆமா.
நீங்க ஏதாவது புரியாம படிச்சிருக்கீங்களா?
ஆஹா,
புரியாம படிக்கிறது இல்ல, அப்படிதானே? ஆஹ் ஓகேம்மா. நீங்க அந்த பேசுறீங்கல்ல, வேற அடுத்து வேற தலைவர்கள், ஒரு சில உங்களுக்கு பிடித்த தலைவர்கள் இருப்பாங்கல்ல, யாராவது இன்னொருத்தரை பத்தி பேசுங்க பார்க்கலாம். நேரு, வேற காந்தி, அந்த மாதிரிலாம் சொல்றீங்கல்ல. அரசியல் தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அரசியல் தலைவர்கள் யாரு தெரியுமா பேசுறதுக்கு வந்து? அல்ல வேற யாரு, எந்த தலைவர்கள் பத்தி பேச தெரியும் உங்களுக்கு வந்து?
அது வந்து நான் காமராஜர்.
காமராஜர் பத்தி பேசுறீங்களா? ஆ,
தென்காசி காந்தி என்றும் கர்ம வீரர் என்றும் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்றும் பல அடைமொழிகளை கொண்டு அழைக்கப்பட்ட காமராஜரை இன்றைய கல்வி திருநாளாக கொண்டாடுவதில் நான் பெருமை கொள்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் குமாரசாமி ஐயாவுக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவர் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர். சிறு வயதில் பள்ளி படிப்பை தொடர முடியாத இவர் தனது மாமாவின் துணி கடைக்கு சென்றார். அங்கு பல தேச தலைவர்களின் பேச்சுக்களால் கவரப்பட்ட இவர் தனது சுதந்திர போராட்டத்திற்காக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். தமிழ்நாட்டில் ஒன்பது வருடமாக முதலமைச்சராக பணியாற்றினார். தமிழ்நாட்டில் மூடப்பட்ட ஆயிரம் பள்ளிக்கூடங்களையும் திறந்தார். மேலும் பதினேழாயிரம் புதிய பள்ளிக்கூடங்களையும் திறந்தார். அனைத்து பள்ளிக்கூடங்களுக்கும் மதிய உணவு திட்டத்தையும் ஏற்படுத்தினார். ஒரு கோவில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு சர்ச் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு நூலகம் திறந்தால் பல அறிவாளிகளுக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என்று கூறி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை இன்றைய கல்வி திருநாளாக கொண்டாடுவதில் நாம் அனைவரும் பெருமை கொள்வோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super super super. காமராஜரோட பெருமையெல்லாம் அழகா எடுத்து சொன்னீங்க. ஆஹ் இப்ப ஒரு சில தலைப்பு உங்கள்கிட்ட சொல்லுவேன், சரியா? அந்த தலைப்புக்கு ஏத்த மாதிரி ஜஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு மூணு வார்த்தை மட்டும் நீங்க ஸ்பீச் கொடுத்தா போதும், சரிங்களா? ஓகே. தீபாவளி.
தீபாவளினா அதுக்கு வந்து நம்ம நிறைய பட்டாசுலாம் வெடிச்சு கொண்டாடுவோம். ஸ்வீட்லாம் நம்ம புது ட்ரெஸ்லாம் வாங்கி போடுவோம். ஸ்வீட்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுவோம்.
ஓகே. பொங்கல்.
பொங்கல்னா நம்ம வந்து அதுக்கு காலையிலேயே எழுந்துச்சி குளிச்சு அது பொங்கல் விடுவோம். அதுக்கப்புறம் கரும்புலாம் அதை வாங்கி வெட்டி சாப்பிடுவோம்.
புது வருடம்.
அதுக்கும் நம்ம வந்து பட்டாசுலாம் வெடிப்போம், ஹாப்பி நியூ இயர் சொல்லி கொண்டாடுவோம்.
அம்மா?
அம்மானா நம்மளை பெற்றவங்க அம்மா. நம்மளுக்கு எதுனாலுமே நம்ம அம்மா தான் நம்மளுக்கு வந்து உதவுவாங்க.
அப்பா?
அப்பாவும் அதே மாதிரி தான். நம்மளுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். எனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து எதுனாலும் எங்கள் அப்பா தான் உதவுவாங்க.
Super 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 super. உங்க அப்பா பேரு, அம்மா பேரு ரெண்டு பேரை பத்தி சொல்லலாமா?
எங்கள் அம்மா பேர் வந்து கவிதா, எங்கள் அப்பா பேர் ராஜா.
அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து மேஸ்திரி வேலை.
அம்மா?
அம்மா டெய்லர்.
Super super super. நண்பர்களே பாருங்க, எவ்வளவு ஒரு ஞானமான பதில்கள் வருது. இந்த சின்ன வயசுல கேட்கிற கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் வந்துட்டே இருக்கு. ஆஹ் இது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம். ஆஹ் பாப்பா, ஆஹ் பேசணும்னு உங்களை மாதிரி சிறு குழந்தைகள் பேசணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எனக்கு வந்து பேச்சு எந்த போட்டி வந்தாலுமே அதில் பேச்சு போட்டி இருந்தால் அதில் நான் கண்டிப்பாக கலந்துக்கிடுவேன். எனக்கு பேச்சு போட்டினாலே ரொம்ப பிடிக்கும்.
இப்போ ஃபர்ஸ்ட் பேச்சு போட்டியில கலந்துக்கணும் அப்படிதானே? கலந்துக்கிறவே முதல் வெற்றி அப்படிதானே? பிரைஸ் கிடைக்கோ இல்லையோ அது ரெண்டாவது அப்படிதானே? இங்க ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சீங்கல்ல, அதுக்கப்புறம் வெளியில பேச இருப்பீங்கல்ல. ஸ்கூல்ல எப்ப பேச ஆரம்பிச்சீங்க? வெளியில ஸ்டேஜ்ல எப்ப பேச ஆரம்பிச்சீங்க?
ஸ்கூல்ல வந்து எந்த போட்டி வந்தாலும் அதுக்கு பேசுவேன். வெளியில பேசணும்னா ஏதாவது கோயில் கொடை, மேரேஜ், அந்த மாதிரி காது குத்து விழா, அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நான் பேசுவேன்.
சூப்பர். நண்பர்களே பாருங்க, ஆஹ் பாப்பா எந்த போட்டி வந்தாலும் கலந்துட்டு இருக்காங்க. ஸ்கூல்னாலும் சரி, வெளியில ஸ்டேஜ், வெளியில ப்ரோக்ராம் எங்கனாலும் பாப்பாவை கூப்பிடுறாங்க. அவ்வளவு அழகா ஸ்பீச் கொடுக்குறாங்க. அவ்வளவு பாராட்டுக்கள் பாப்பாக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாப்பா கிட்ட இன்னும் நிறைய திறமைகள் இருக்கு. என்னென்ன திறமைகள் இருக்குங்கிறத நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பாப்பா நன்றி, இந்த அளவு எங்களுக்கு அஹ், உங்களோட நேரத்தை ஒதுக்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. நாளைக்கு திரும்பியும் சந்திக்கலாம். அஹ், நம்ம நண்பர்களுக்கு சொல்லிருங்க.
நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். நன்றி.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.